வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் சங்க உறுப்பினர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் 25/2/2025 முதல் 27/2/2025 வரை சென்னை மணலி சின்னசேக்காடு பார்த்தசாரதி தெருவில் சங்கத் தலைவர் எஸ்.கே. பாபு தலைமையில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், லயன் ஆர். ராகவேந்திரா மணி மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் ஜி. ஹரிகிருஷ்ணன், மாத்தூர் ஏ.எஸ். அந்தோணி மாவட்ட தலைவர் முகாமினை துவங்கி வைத்தனர். இம்முகாமில் முன்னிலை மாநில துணைத் தலைவர் எம்.எம். சாகுல் அமீது, மாவட்ட துணைத் தலைவர் பி. கௌதமன், கடைகளுக்கு லைசன்ஸ், தொழில் வரி போன்றவற்றை கட்டுவதற்கும் புதிய லைசன்ஸ் எடுக்கவும் புதுப்பித்துக் கொள்ளவும் முகாமில் Revenue Officers Corporation of Chennai மண்டலம் 2 உரிமம் ஆய்வாளர்கள் T. Dhanalakshmi, U. Venkatrao, M. Jagadish, G. Durga ஆகியோர் முகாமில் வருகை தருவோருக்கு லைசன்ஸ், தொழில் வரி போன்றவற்றை பதிவு செய்து தருகின்றனர். வியாபாரிகள் அனைவரும் லைசன்ஸ் எடுக்கவும் புதுப்பித்துக் கொள்ளவும் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர்.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை, திருவள்ளூர் மாவட்டம் மணலி சேக்காடு வியாபாரிகள் சங்கம். ஒரு 5 மாதம் ஆச்சு நாங்கள் பொறுப்புக்கு வந்து. எஸ்கே பாபு என் பேர். இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கத்தில் இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க. புதுசாக நிர்வாகிகளாக ஒரு 1300 பேர் சேர்ந்துருக்காங்க. இதில் இந்த சங்கத்தில் இது வரைக்கும் என்ன பண்ணீங்க வியாபாரிகளுக்கு அப்படின்னு கேட்கும்போது, வியாபாரி சங்கத்தின் மூலமாக கடைகளுக்கு புதிய லைசன்ஸ், அப்புறம் புதுப்பிக்கிறது, ரினியூவல் பண்ணுறது, அப்படி சில வரிகள், அந்த கடைக்கு சம்மந்தப்பட்ட சில லைசன்ஸுகள், நம்ம கார்ப்பரேஷன் ஜூன் 2லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. ஆஃபீஸருங்கெல்லாம் வந்து அது முறையாக என்னன்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் அங்கீகாரம் வாங்கிட்டு அவங்கள வர வச்சு முறையாக எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவங்களுக்கு எங்களுக்காக ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது எப்படி செய்யணும் ஏது செய்யணும், நாங்கள் புதுசு, இப்போ எங்களுக்கு அவ்வளோ அது தெரியாது. ஆனால் அவங்க ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து அந்த மூலமாக செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்தாங்க. காலையிலேருந்து ஒரு 200 பேர்கிட்ட வந்து சில பேர் வந்து சில ஆவணங்கள் சரியில்லைன்னு போயிருக்காங்க. மறுபடியும் வந்து 3 நாள் நடக்கும் தொடர்ந்து, 25, 26, 27, அதாவது பிப்ரவரி 25, 26, 27, இந்த 3 நாள் நடக்கும். இன்னைக்கு 25ஆம் தேதி, இன்னைக்கு முதல் நாள் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். சிறப்பாக இருக்குது. நல்லா ஆதரவு கொடுத்துருக்காங்க வியாபாரிகள்லாம், நல்லா இருக்குது. இதுக்காக நாங்கள் அந்த உதவி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் நிறையா நிகழ்ச்சிகள் பண்ணி அவங்களுக்கு வியாபாரிகளுக்கு தேவையானது நாங்கள் பண்ணுவோம் இனிமேல். இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் வணிகர் சங்க பேரவை வெள்ளையன் டைமண்ட் ராஜா, வெள்ளையன் டைமண்ட் ராஜா அவங்களோட தலைமையில் நடக்குது. அவங்க தான் இப்போ மாநில தலைவர் வெள்ளையன் டைமண்ட் ராஜா தான். வெள்ளையன் ஐயா மறைந்த பிறகு இந்த பொறுப்பு அவங்க எடுத்துக்கிட்டு எங்களை சிறப்பான முறையில் வழி நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்க கீழே சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கிளைகள் நிறையா இன்னும் பண்ண போகிறாங்க. நிறைய இடத்துல முகாம் போட்டு நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாங்க. இந்த லைசன்ஸ் சம்மந்தப்பட்டது, மற்ற விஷயங்கள் சம்மந்தப்பட்டது நிறைய பண்ண போகிறோம். நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். சொல்லுங்கள் சார், வேறு என்ன?
சார், தொழில் உரிமம் பெறுவதற்கான ஒரு முகாம் மாதிரி இப்போ பண்ணியிருக்கீங்க. அதாவது மணலி சார்ந்த வியாபாரிகள் சங்கத்துக்காக தொழில் உரிமம் பண்றதுக்காக இப்போ ஒரு முகாம் பண்ணீங்க. என்னென்ன மாதிரி தொழில் உரிமம் சார்? அதாவது எஸ்எஸ்ஐ, எம்எஸ்எம்இ, என்னென்ன மாதிரி தொழில் உரிமம் வந்து அதுக்காக இந்த முகாம் பண்ணீங்க?
எல்லாமே எல்லா வகையானதும் நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லா வகையான அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, எந்தெந்த வியாபாரிக்கு எது எது தேவையோ அது சிறப்பான முறையில் நம்ம கார்பரேஷன்லேருந்து அவங்க வந்து என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ உரிமம் பெறுவதற்கு என்னென்ன சார் தேவைப்படுது? அதாவது தொழில் உரிமம்னா சில பேர் பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தமான பொருட்களா இருக்கும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்பிரைசஸா இருக்கும். அதுல வந்து நீங்க என்னென்ன மாதிரி உரிமத்துக்கு எது சார் தேவைப்படுது?
என்ன ப்ரூஃப் தேவையோ அது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான லைசன்ஸ். இப்போ எல்லாருக்குமே எல்லா வகையான லைசன்ஸ் தேவையில்லை, சில பேருக்கு சில வகையான லைசன்ஸு, அது அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது நாங்கள் இது பண்ணி தரோம்.
ஓகே சார், இந்த லைசன்ஸ் வாங்குவதற்கு அரசுக்கு நம்ம என்ன சார் கட்டணம் ஏதாவது செலுத்தணுமா?
எதுவும் இல்லை சார், எதுவும் இல்லை சார். அவங்க வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை டிடி எடுத்து கொடுத்தா போதும்.
எந்த
மற்றபடி யாருமே இங்கே இருக்க அதிகாரி யாருமே எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களால் முடிஞ்சது அந்த டீ, கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு இதுதான் நாங்கள் பண்ணுறோம். அவங்களுக்காக நம்ம பண்ணுறோம். எங்கள் விருப்பப்பட்டு நாங்கள் செய்கிறோம். மற்றபடி அவங்களுக்கு எதுவுமே.
இல்ல சார், நீங்க வந்து உங்களை பத்தி கேட்கல சார்.
ஆ
அரசுக்கு ஒரு ஒரு வியாபாரிகளும் அதற்கான காசோலையோ இல்ல டிடியோ அது அந்த மாதிரி எதனா செலுத்துறது ஒரு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு?
ம் ம் ஆமாம், டிடி எடுத்து கொடுக்கணும்.
எவ்வளவு சார் அது? என்னென்ன மாதிரி இருக்கு சார் அது?
அது ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு லைசன்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ வருமோ அதை அவங்க சொல்லுவாங்க, அதிகாரிகள் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க டிடி எடுத்து கொடுத்துட்டு அது எடுத்துக்கிறாங்க.
வணிகர் சங்கம் சார்பாக நீங்க முற்றிலுமா இலவசமா உங்க வியாபாரிகள் பயனடைந்தா நீங்க நோக்கத்தோட பண்றீங்க, அது இலவசம்னு புரியுது.
கண்டிப்பாக.
மற்றபடி ஒரு ஒரு வியாபாரிகளும் அந்த அரசுக்கான தொகையை செலுத்தணும். அதுக்கப்புறம் தான் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க சார்.
ஆமாம், அப்படி தான் பண்ணுறாங்க. ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க ஆவணங்களை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் கொடுக்குறாங்க. அப்படி எல்லாம் தர முடியாதுல்ல, வேறு மாதிரி தர முடியாது. கரெக்டாக கொடுக்குறாங்க. அதை நான் பார்த்தேன், நல்லா பண்ணுறாங்க கரெக்டாக. எது இல்லைன்னா சரி பண்ணி கொண்டு வாங்க, இன்னும் 2 நாள் டைம் இருக்குன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அதிகாரிங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு அதை சரி பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
இப்ப இந்த முகாமுக்கு யார் சார் சிறப்பு விருந்தினா வந்தாங்க?
வெள்ளையன் டைமண்ட் ராஜா மாநில தலைவர் அவங்க தான் வந்துட்டு போகிறாங்க. அவங்க கூட வந்து பொருளாளர், செயலாளர் ராகவேந்திரா மணி, அப்புறம் நம்ம ஹரிகிருஷ்ணன், இவங்க 3 பேர் வந்தாங்க. எங்கள் மாவட்ட தலைவர், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஏ எஸ் அந்தோனி அவர்கள் வந்தாங்க. அப்புறம் முன்னிலை எம் சாகுல் ஹமீத், பி கௌதம் அவர்கள், மற்ற எங்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்துக்கிட்டோம். நிறைய பேர் கலந்துக்கிட்டு சிறப்பாக செயல்பட வச்சோம்.
இப்போ வணிகர் சங்க பேரவை சார்பாக மணலி சுற்று வட்டாரத்துல வேற என்ன முன்னெடுப்புகள் வைக்கலாம் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க?
அடுத்தது சார் என்னென்ன பண்ணணுமோ, இப்போ நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் எங்கள் மாவட்டம் சொல்லுவாங்க, எங்கள் தலைமை மாநில தலைவரும் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணுமோ அது சரியான முறையில் இருந்தால் சரியாக நாங்கள் செய்வோம்.
சரி சார், ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ வந்து வணிகர் சங்கம் அதுக்கு மட்டும்தான உதவிகளா இல்ல பொது சம்பந்தமான உதவிகளும் நீங்க பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்களா?
சார், இப்போ நாங்கள் 1500 புடவை கொடுத்தோம்.
பொது சேவையை தான் கொடுத்தோம். அது வெள்ளையன் ஐயா அவங்க பேர் மேலே அவங்க மறைந்த இதுக்காக அந்த முதலாம் ஆண்டு இன்னும் வரல, அவங்க பிறந்த நாளுக்கு நம்ம கொடுத்தோம். பிறந்த நாள் தானே அது, பிறந்த நாள் முன்னிட்டு கொடுத்தோம். அது பெருசாக விளம்பரம் பண்ணலை, ஆரம்பத்தில் ஆரம்பித்து விட்டோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 1500 புடவை கொடுத்தோம். அந்த ரொம்ப ஏழையாக இருந்தாங்க, அவங்க வீடுகளுக்கு தேடி போய் கொடுத்தோம், இங்கே வர வச்சு கொடுத்தோம். அது சிறப்பாக பண்ணோம். இன்னும் நிறைய மார்ச் 8க்கு மகளிர் தினத்துக்கும் நம்ம வந்து மகளிர் எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அதுவும் நம்ம செய்யணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
அப்புறம் மார்ச் 8க்கு மகளிர் தினத்துக்காக.
அதுவும் சிறப்பாக செய்வோம். அப்பவும் கூப்பிடுவோம், நீங்களும் வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா.
பேரு பொறுப்பு மட்டும் சொல்லுங்க.
சார், என் பேரா எஸ்கே பாபு, மணலி சேக்காடு வியாபாரி சங்க நல சங்க தலைவர்.
பேரு பொறுப்பு சொல்லுங்க.